ஹாய் ஹலோ வீவர்ஸ், நான் உங்கள் Lucky Fathima. இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள்.
கேரளாவில் ஒரு இளம் பெண் தனது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வைரலாக வேண்டும் என்பதற்காக ஒரு அப்பாவி மனிதரின் உயிரை குடித்திருப்பது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போது கேரளாவில் சில இளம் பெண்கள் கூட்டமாக இருக்கும் ரயில்கள், பேருந்துகள் இவற்றில் ஏறிக்கொண்டு அங்கு கூட்டமாக இருக்கும்.
இந்த வீடியோ இப்போ பரவலாக போயிட்டுருக்குது சோசியல் மீடியா எல்லாத்துலேயும். இந்த இன்சிடெண்ட் என்னண்டா தெரியாதவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கொள்கிறதுக்காக அதை சுருக்கமாக சொல்லிடுறேன். என்னடா, கேரளாவில் வந்து சிம்ஜித்தான்னு சொல்லப்படுற ஒரு பெண் பஸ்ஸில் வந்து அவள் போகிற நேரம் அவள் வந்து உரசின அவளுக்கு வந்து இந்த டார்ச்சர் கொடுத்தேன்னு சொல்லி தீபக் என்ற ஒருவரை பற்றி ஒரு வீடியோவில் வந்து அவள் போட்டிருக்கிறா. பஸ்ஸில் அவள் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறா. இப்படி இவர் என்ன மேலே உரசுறாரு இதாக்குறாருன்னு போட்டிருக்கிறா. அதால் வந்து கடைசியில் அந்த தீபக்ன்றவரோட உயிரே இன்றைக்கு இல்லை. அவர் அப்படியாப்பட்ட ஒருத்தர் இல்லை, அவர் அப்படி செய்யாத ஒருத்தர். அவர் வந்து அவமானம் தாங்க இல்லாமல் தற்கொலை செஞ்சிட்டாரு. பிறகு வந்து அவங்களோட தாய் தந்தை போய்த்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண பிறகு வந்து இந்த விஷயம் வெளியாகி இப்போ அவ வந்து அரெஸ்ட் பண்ணியாச்சு. அந்த கதை முடிஞ்சு இப்போ எல்லாம் முடிஞ்ச பிறகு டூ லேட்டாக இவ என்ன பேச வாரான்னு யோசிப்பீங்க. நான் வந்து அந்த சம்பவத்தை பற்றி பேச வரல, அதுலேருந்து எங்களுக்கு எடுக்கக்கூடிய படிப்பினையை பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. அதனால் வீடியோ இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. இதிலிருந்து எங்களுக்கு சில லெசன்ஸ் இருக்கி, நாங்கள் அதுகளை படித்து கொள்வோம். எல்லாரும், நான் நீங்கள் எல்லாருக்கும் இதில் வந்து படிப்பினை இருக்கி. அதாவது வந்து அந்த பெண் செஞ்ச நோக்கம் அங்கே, அந்த பெண்ணுக்கிட்ட நோக்கம் என்ன, அவள் வந்து ஃபேமஸ் ஆகணும். இப்போ எல்லாருக்கும் இருக்க அந்த எண்ணம், எனக்கும் சரி, இதை டிக்டாக் செய்கிறவங்களுக்கும் சரி, யூடியூபர்ஸ், இன்ஃப்ளூயன்சர் எல்லாத்துக்கும், யூடியூபர், டிக்டாக்கர் எல்லாத்துக்கும், அது போகிறதுக்கு சாதாரண மனிதர்களுக்கு எல்லாத்துக்குமே அது ஒரு உளவியல் ரீதியாக இருக்கி வந்து தான் வந்து பிரபலமாகணும் என்ற ஒரு எண்ணம் எல்லாருடைய மனசுலேயும் இருக்கி. சரியா? அதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சா எல்லாரும் அதை செஞ்சு எல்லாரும் ஃபேமஸ் ஆகுவாங்க. அதுக்கு வந்து தண்ட திறமைகளை பாவிச்சு, அதாவது தான் கற்ற கல்வியை வச்சு, பிறருக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்குறத வச்சு, இல்லாட்டி தனக்கு சரி இப்போ சொல்லுவோமே நடனம் ஆட தெரியும்ன்ற நடனத்தை வச்சு, சரி இப்போ இஸ்லாத்தில் இஸ்லாமிய அடிப்படையில் நான் இங்கே பேசலை, நான் மனிதன் என்ற பொதுவாக மனிதாபிமான அடிப்படையில் பேசுகிறேன். மனிதத்துவத்தை முன் வச்சு, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். சிலருக்கு வந்து கலைத்துறைகளில் திறமை இருக்கும், சிலருக்கு பேச்சு திறமை இருக்கும், சிலருக்கு பாட்டு படிக்கிற திறமை இருக்கும், சிலருக்கு டான்ஸ் ஆடுற திறமை இருக்கும், சிலருக்கு வந்து குக் பண்ணுற திறமை இருக்கும். அப்படி ஒவ்வொரு திறமை ஒவ்வொருத்தருக்கு இருக்கும். அப்போ இங்கே வந்து ஒருவர் வந்து பிரபலமாகணும் என்று சொல்லி யோசிச்சா தான் வந்து தன்னுடைய திறமையை வச்சு பிரபலமாகலாம். இன்னொருத்தரை கேவலப்படுத்தி திறமையை கேவலப்படுத்துறது, இன்னொருத்தரை வந்து சமூகத்துக்கு குற்றவாளியாக எடுத்துக்காட்டி அதை வச்சு தான் ஃபேமஸ் ஆகிறது வந்து அது வந்து உண்மையாக மனிதாபிமான செயல் இல்லை. இப்போ இன்றைக்கி அந்த லேடி செஞ்சது வந்து இன்னொருத்தர் வந்து இப்படியாப்பட்டவர், இவர் வந்து பொம்பளைகளுக்கு கரைச்சல் பண்ணுறாரு, பொம்பளைகளுக்கு பிரச்சனை கொடுக்குறாருன்னு சொல்லி ஒரு அப்பாவி மனுஷனை, அவருக்கு அவ வீடியோ பண்ணுறது கூட தெரியும். நீங்கள் அந்த வீடியோவில் நல்லா பார்த்தா தெரியும், அவர் சும்மா சாதாரணமாக பஸ்ஸில் போகிற மாதிரி, அவர் வேலைக்கு போகிற வாரத்துக்கு பஸ்ஸில் போகிறது சாதாரணமாக போகிற மாதிரி வ வாராரு. அதில் என்ன இருந்துச்சுன்னா அவர் சம்பாத்தியத்தில் தான் அவரோட முழு குடும்பமும் வாழ்ந்திருக்கி. அவர் வந்து அவ்வளோ ஒரு நல்ல மனிதன், அவர் ஒருத்தர் தான் ஏர்னிங் பர்சன் அந்த வீட்டில். அவர் சம்பாதிக்கிறதுல தான் அந்த குடும்பம் போய்த்திருக்கு. இன்றைக்கு பாருங்கள், அந்த குடும்பமே ஒரு நிர்கதியாக நிற்கிறதுக்குரிய காரணம் ஒரு பெண்ணிட சாதாரண ஒரு அல்ப ஆசை. அதாவது வந்து அவள் ஃபேமஸ் ஆகணும், அவ்வளோதான். அதை எவன் செத்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரி மைண்ட் செட் நிறைய பேர்கிட்ட இன்றைக்கு சமூகத்தில் இருக்கு. இதுகளை வந்து இல்லாமாக்கி கொள்ளணும். இப்போ இதை பற்றி நான் சொல்ல வாரது அதுதான். அதாவது வந்து ஃபேமஸ் ஆகணுமா, அது உங்களோட உரிமை, தாராளமாக ஃபேமஸ் ஆகுங்க, உங்களோட திறமையை வச்சு ஃபேமஸ் ஆகுங்க. இன்னொத்தண்ட குடும்பத்தை அழிச்சு, இன்னொத்தனை வந்து சாகடிச்சு, இன்னொத்தண்ட மானத்தில் விளையாடி ஒரு நாளும் ஃபேமஸ் ஆகாதீங்க. அது வந்து உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்கள் ஃபேமஸ் ஆக. நீங்கள் டிக்டாக் செய்யுங்க, நீங்கள் இன்ஸ்டாகிராம் செய்யுங்க, நீங்கள் யூடியூப் செய்யுங்க, நீங்கள் வேண்டியது செய்யுங்க, அது உங்களோட உரிமை. சோசியல் மீடியான்றது உங்களோட உரிமை, நீங்கள் வேண்டியது செய்யுங்க. ஆனால் உங்களோட தனிப்பட்ட முறையில் இருக்கணும். அது இன்னொத்தனை கேவலப்படுத்தி, இன்னொத்தனை அவமானப்படுத்தி, இன்னொத்தனை மிதித்து நீங்கள் உயர வர வேணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அது வாழ்க்கையில் ஒரு நாள் நடக்காது. அந்த சிம்ஜிதாக்கு நடந்தது தான் நடக்கும். கடைசியில் அவட சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவ வந்து எத்தனையோ வருடம் சிறையில் அடைக்கப்பட்டன்னு நேற்று வந்து நியூஸ் வந்துருந்துச்சு. அப்போ அந்த மாதிரி தான் கடைசியில் போய் முடியும் உங்களுக்கு, யார் அப்படி செய்ய நினச்சாலும். அது ஃபர்ஸ்ட் படிப்பினை. அடுத்த படிப்பினை என்னன்னு சொன்னால், இப்போ இந்த தீபக் எடுப்போம். தீபக் பாவம் ஒரு அப்பாவி மனுஷர், சம்பாதிச்சு குடும்பத்துக்காக வாழ்ந்த மனுஷர். அது மாதிரி நாங்கள் சமூகத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறோம். நாங்கள் எல்லாரும் வந்து எங்களுக்கு மெயின் வந்து யார்? எங்களோட குடும்பம். மெயின் வந்து எங்களோட குடும்பம், எங்களோட பிள்ளைகள், எங்களோட கணவன் மனைவி, அப்படித்தான் எல்லாரும் வாழ்கிறோம். பொதுவாக தொழில் செய்கிற எல்லாருமே அப்படித்தான் யோசிக்கிற, அதோட வந்து எல்லாரும் அப்படி தான் யோசிக்கிற. அப்போ எல்லாரும் யோசிக்கிற நேரம் என்ன பிரச்சனை வந்தாலும் வாழணும்ன்றதை யோசிக்கணும். அந்த தீபக் வந்து நண்பர்கள்ட்ட எல்லாம் போய்த்து சொல்லியிருக்கிறாரு, இப்படி ஒன்று போட்டுட்டா பாரு, நான் அப்படி இல்லை அப்படின்னு நிறைய அவரோட நண்பர்கள் சொல்கிறாங்க. நண்பர்கள்கிட்ட வந்து நிறைய வந்து கதைச்சிக்கிறாரு, எனக்கு இப்படி ஆவிட்டு அவமானமாக இருக்கின்னு. அவருக்கு என்ன நடந்துடுச்சுன்னு சொன்னால், சமூகம் இப்போ அந்த சோசியல் மீடியாவில் ஒரு விஷயத்தை போடுறாங்கன்னுங்களே, அது சரியா அது பிழையா அது உண்மையாண்டு கூட ஆராய்ஞ்சு பார்க்குறல்ல எங்களோட மக்கள். எங்களோட மக்கள் செய்கிற பெரிய தவறு என்ன ஆகும்மா, விமர்சனம். விமர்சனம் செய்ய தொடங்கிடுற. அந்த இறால் தண்டை தலையில் பீய வச்சுக்கொண்டு கத்தி திரியுமாம், நான் சுத்தம் நான் சுத்தம்ண்டு. அது மாதிரி என்னது எங்கட மக்கள், மனிதன் தவறு செய்யாத மனிதன் உலகத்தில் எவனாவது இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். எவனாவது இருக்கா? இல்லை. எவன்கிட்டேயும் ஏதாவது ஒரு குறை இருக்கும், எனக்கிட்டேயும் இருக்கும், பார்க்குறவங்கக்கிட்டேயும் இருக்கும். பாவமே செஞ்சில்லை, நான் சுத்த சூஃபி என்று சொல்லக்கூடிய யாரும் இல்லை உலகத்தில். அது வந்து எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தால் அவன் தவறுக்கும் மறதிக்கும் இடையில தான் அவன் படைக்கவே பட்டிருக்கிறான்னு சொல்லி கடவுள் சொல்கிறார்.
தவறுக்கும் மறதிக்கும் இடையில, பிழைக்கும் மறதிக்கும் இடையில. அப்போ அவனுக்கு மறதி ஏற்படும், அவன் கையால் தவறு ஏற்படும். அப்படி இல்லாட்டி அவன் மனிதனே இல்லை. அப்போ என்ன இது இருக்குது, இன்னொருத்தரை விமர்சிக்க, இன்னொருத்தரை கை நீட்டி நீ பிழைன்னு சொல்ல. இப்போ பாருங்க, இப்படி கை நீட்டுற நேரம் ஒரு விரல் வந்து அடுத்தவனை சுட்டுதுன்னு சொன்னால் எத்தனை விரல் எங்களை சுட்டி காட்டுது? ம் நாங்கள் யோசிக்கணும், இன்னொருத்தனுக்கு தவறு சொல்லும் போது, இன்னொருத்தனை விமர்சிக்கும் போது அவன்ட பக்கம் நியாயம் என்னன்றது நாங்கள் பார்க்கணும். சரி, அவர் பஸ்ஸில் அப்படி இடிச்சு கொண்டே தான் போனார், அப்படியான நடத்த உள்ளவரே தான் அவருன்னு வைப்போமே, அவரை விமர்சிக்கிற தகுதி யாருக்கு இருக்கி? ஆ அப்படி குத்தம் செய்யாதொத்தனை குத்தம் செஞ்சேன்னு சொல்லி கடைசியில் மன உள உளவியல் ரீதியாக அந்த மனுஷன் பாதிக்கப்பட்டு அந்த மனுஷன் உயிரே விட்டுட்டார். இப்போ அந்த குடும்பத்துக்கு யார் பாதுகாப்பு? குடும்பத்துக்கு யார் பொறுப்பு? ஆ ஏதோ சட்ட நடவடிக்கை எடுத்து நஷ்ட ஈடு எடுத்து கொடுத்தாலும் இழந்த உயிர் கிடைக்குமா? அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தந்தை கிடைப்பாரா? அந்த மனைவிக்கு ஒரு கணவன் கிடைப்பதா? அந்த தாய் தந்தைக்கு ஒரு மகன் கிடைப்பதா? அந்த இடத்தை யாராலையும் பூர்த்தி செய்யலாம். உண்மையாக கவலை கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த நாக்கு இருக்கு தானே, இந்த நாக்கு வந்து இவ்வளோ பல்லுக்கு இடையில் எதுக்கு படைக்கப்பட்டிருக்கு? ம் எதுக்கு படைக்கப்பட்டிருக்கு? அது வெரி டேஞ்சரஸ். எங்களோட உடம்புல இருக்கிற டேஞ்சரான ஒரு உறுப்புன்னு சொன்னால் அது நாக்கு தான். அதை நாங்கள் பத்திரப்படுத்தி கொண்டோம்னு சொன்னால் இந்த நாங்கள் வாழ்கிற இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழலாம். இறைவன்கிட்டையும் நாங்கள் நல்லா இருக்கலாம். இஸ்லாத்தில் இஸ்லாமிய அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்குது வந்து குர்ஆனில் நல்ல வார்த்தை வந்து ஒரு மரத்துக்கு சமன் என்று சொல்லி. நல்ல வார்த்தை ஒரு மரத்துக்கு சமன். மரத்துக்கு சமன்னு சொன்னால் நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் வந்து எதையும் செய்யும். நல்ல வார்த்தைகள் நல்ல மரத்துக்கு சமன். அது வந்து நல்லா அழகரிக்கும், பூ மாதிரி வாசம் தரும், கனி மாதிரி ஒரு டேஸ்ட் தரும். அப்படி அதை விட்டுட்டு அடுத்தவனை விமர்சித்து அடுத்தவனை கேவலப்படுத்தி பேசுகிறத தவிர்த்து கொள்வோம். இந்த ஒரு நிகழ்வை நாங்கள் ஒரு படிப்பினையாக எடுப்போம். இன்னொருத்தரை இப்போ நான் நிறைய பேரை விமர்சிக்கிறீங்க, நிறைய பேரை நிறைய பேர் தூசணத்தால் கூட விமர்சிக்கிறீங்க சோசியல் மீடியாவில். ஆ உன்னோட உடுப்பை கலட்டு வேண்டி, உன்னை அது செய் வேண்டி, இது செய் வேண்டின்னு கொண்டு நிறைய விமர்சிக்கிறீங்க. சரியா? இப்போ நான் ஒன்று கேட்குறேன். இப்போ அந்த வாஹிதாட வீடியோ ஒன்றும் போட்டிருந்தேன். சரியா? அப்போ அதுலேயும் நான் என்ன சொன்னேன், நல்ல முறையில் மனுஷரோட பேச பழவுங்கன்னு சொல்லி. தூசணத்தால் பேசிக்கொண்டு நீ இஜாபை கலட்டுடி, அதை செய்டி, இது செய்டி. எனக்கு கூட ஒருத்தர் போட்டிருந்தாரு, நான் போடுற பாட்டு வீடியோ என்கிட்ட சில பேர் பாட்டு கேட்டிருந்தாங்க. நான் தாய் பற்றின பாட்டுகளும் நல்ல அர்த்தமுள்ள பழைய பாடல்களும் தான் போட்டிருந்தேன். அதுக்கு போட்டிருந்தா நீங்கள் ஸ்கார்ஃபை கழட்டிட்டு பாட்டு படிங்கன்னு சொல்லி. நான் போடுற இந்த ஸ்கார்ஃப் ஏண்ட உரிமை, ஏண்ட ஆடை ஏண்ட உரிமை. ஆடை என்றது அடக்குமுறையோ, ஆடை என்றது இன்னொருத்தர் சொல்லி போடுறதோ இல்லை. ஆடை என்றது தன்னுடைய இஷ்டம், தன்னுடைய விருப்பம், தன்னுடைய அடையாளம், தன்னுடைய உரிமை. அதை கலட்ட சொல்லவோ எடுக்க சொல்லவோ இன்னும் யாருக்கும் உரிமை இல்லை. சரி, நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்களே, அந்த புள்ள அதை கழட்டி வீசிட்டு மார்க்கத்தை விட்டு பெய்த்துட்டு இன்னொரு வேலையை இன்னும் என்னமாவது ஒரு தவறை செஞ்சிட்டுன்னு சொன்னால் அதுக்கு பொறுப்புதாரி யார்?
அதனால் பேச முத யோசிங்க. இந்த தூசணம் பேசுகிறவங்க இருக்கிறீங்க தானே, முதலாவது உங்களோட உம்மா வாப்பா சரியில்லை, அதுதான் நான்டா சொல்லுவேன். தூசணம் பேசுகிறது, அடுத்தவனை விமர்சிக்கிறது, அதுக்கு முத வந்து நீங்கள் திருந்துங்க. நீங்கள் வந்து பேசுகிற பேச்சு நல்ல பேச்சாக பேசுகிறதுக்கு திருந்துங்க. அப்போ இந்த ரெண்டு படிப்பினை, ஒருத்தர் ஃபேமஸ் ஆகணுமா சொந்த முயற்சியில் உழைப்பில் உங்களோட டேலண்ட்டை வச்சு ஃபேமஸ் ஆகுங்க. அடுத்தது வந்து கண்ட மாதிரி அடுத்தவங்களை விமர்சித்து ஒரு குடும்பத்துக்குரிய ஒரு சாஃபக்கேடாக நீங்கள் மாறாதீங்க. அதனால் நல்லதை பேசி இன்னொருத்தரை வாழ வைக்க பார்ப்போம், இன்னொருத்தரோட உயிரில் விளையாடாமல் இருப்போம்.